ஹாய், ஹலோ, வணக்கம். உள்ளத்தின் உணர்வுகளாய் உங்கள் சௌமியா. இன்னைக்கு நம்ம சேனல்ல திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிகாரம் இருபத்தி எட்டு, கூடா ஒழுக்கம். இந்த கூடா ஒழுக்கத்திற்கு முந்தைய அதிகாரம் தவம். தவத்திற்கு பொருந்தாத ஒழுக்கம் தீய ஒழுக்கம். அந்த தீய ஒழுக்கம் விலக்கி வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தவம் என்ற அதிகாரத்திற்கு அடுத்த அதிகாரமாக இந்த கூடா ஒழுக்கத்தினை வள்ளுவர் வைத்திருக்கிறார். முதல் குறள், வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஒருவன் உலகத்தாரிடம் தன் காம எண்ணத்தை விட்டுவிட்டதாக கூறிக்கொள்கிறான். ஆனால் அவனிடம் அந்த எண்ணம் முற்றிலுமாக நலிந்து விடவில்லை. சொல்வது ஒன்று, செய்வது ஒன்றாக இருக்கிறது. அவனுடைய புற தோற்றத்திற்கும் அவன் மேற்கொண்டிருக்கின்ற தவ வாழ்க்கைக்கும் பொருந்தாத எல்லா தீய செயல்களையும் செய்துவிட்டு அதனை அனைவரிடத்திலும் மறைத்து விடுகிறான். உலகத்தாரை ஏமாற்றினாலும் பஞ்ச பூதங்களை ஏமாற்ற முடியாது என்று சொல்லுகிறார் வள்ளுவர். உன்னுடைய திருட்டொழுக்கத்தை, களவொழுக்கத்தை எல்லாம் உனக்குள் உடம்பாய் கலந்திருக்கின்ற ஐம்பூதங்களும் உன்னை நினைத்து உனக்குள்ளே சிரிக்கும் என்று சொல்லுகிறார். அடுத்த குறள், வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். ஒருவன் அறியாமல் செய்த குற்றத்திற்கு பரிகாரம் உண்டு. இது குற்றம் என்று தெரிந்தே செய்த குற்றத்திற்கு எந்தவித பரிகாரமும் இல்லை. அப்படி தெரிந்தே செய்த குற்றத்திற்கு எந்தவித கழுவாயும் இல்லை என்பதால் அந்த குற்றம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவனுடைய நெஞ்சில் பொருந்தி அவனுடைய மனதையே குற்றமுடைய மனதாக மாற்றிவிடுகிறது. உன்னுடைய மனதே இவ்வளவு குற்றமுடையதாக இருக்கும் பொழுது நீ வானுயர்ந்த அளவிற்கு தவ வேடம் போட்டிருப்பது உனக்கு என்ன பயனை தரும் என்று கேட்கிறார் வள்ளுவர்.
வாழ்க்கையில் வரும் பல தடைகளை தாண்டியே வளமுடன் வாழ்ந்திட வழிகாட்டினார் வள்ளுவர்.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.